முருகா, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் முருகா.
நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா அப்புறம் எனக்கென்ன மறுவாதி?
புயல் வரப்போகுதுன்னு அவசரத்துக்கு அத்தியாவசிய சாமான்கள் வாங்க சொல்லியிருந்தா பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்திருக்காண்டி உன் புள்ள.
ஆபீஸ்ல தலைக்கு மேல புதுசா three sixty degree C C T V camera மாட்டிருக்கானுங்க. நானும் எவ்ளோ நேரம் தான் வேலை பார்க்கற மாதிரியே நடிக்கிறது.
சின்ன வயசுல என் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு நாசாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அவனோட சேர்ந்தா நாசாவுக்கு போக முடியாது, நாசமா தான் போக முடியும்.
இளந்தாரி பையன் யாருன்னு தெரியுமா? குளிர்காலத்துல கொசு கடிக்குதுன்னு ஃபேனை அஞ்சுல வச்சு தூங்குறான் பாரு, அவன் தான் உண்மையான இளந்தாரி பையன்.
மேபி என் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நானா கூட இருக்கலாம். மேபிலாம் இல்லை, நீ தான் காரணமே. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் மாறிடும். என்ன வாழ்க்கையா? இல்ல, கேலண்டர்.
இந்த ஜெனரேஷன் பத்தி சொல்லுங்க.
தண்ணி போக வேண்டிய ஆத்துல லாரி போகுது, லாரி போக வேண்டிய ரோட்ல தண்ணி போகுது.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்னங்க அட்வைஸ் பண்றீங்க?
டேட்டா வேஸ்டா போகுதுன்னு ஃபீல் பண்ற அளவு கூட லைஃப் வேஸ்டா போகுதுன்னு ஃபீல் பண்ண மாட்டியே குமார்.
மழை வந்தா என்னங்க வரும்?
மற்றவர்களுக்கு மண் வாசனை வருங்கு, ஆனா எனக்கு மூக்குலேருந்து சளி வருங்கு.
போர் அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு போர் அடிச்சா கூகுள் மேப்ஸில் சேட்டலைட் மோட் போட்டு உள்ளூர் எல்லா ஊரையும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
உங்க ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்க.
நிஜத்துல நடக்க வாய்ப்பே இல்லாத விஷயத்தை இமேஜின் பண்ணி சந்தோஷப்படுவாங்க.
உங்க வாழ்க்கை எப்படி போகுது?
Simply waste. ஏதோ பிறந்துட்டோமேன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
வேலைக்கு போறவங்களுக்கு என்னங்க சொல்றீங்க?
சரி விடுப்பா விடுப்பா, வேலைக்கு போனா ஆஃபீஸில் நாய் மாதிரி நடத்துறதும்,
ம்.
வேலையை விட்டா வீட்டில் நாயை விட கேவலமாக நடத்துறதும் சகஜம்தானே.
இந்த மாசம் என்னங்க பிளானு?
அதெல்லாம் இல்லைங்க, இந்த மாதம் ரெண்டே பேருக்கு தான் போட்டி. ஒன்று சளி, இன்னொன்று காய்ச்சல்.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்னங்க சொல்றீங்க?
தனியாக கூட இரு நண்பா, தப்பு இல்லை.
ம்.
ஆனால் யார் லைஃப்லேயும் ஆப்ஷனாக மட்டும் இருக்காத.
நமக்கு ஒரு நண்பன் இருப்பான். அவன் டீச்சரை விட நல்லாவே சொல்லி தருவான்.
டீச்சர் சொல்லி தரதை கவனிக்க விடாமல் பண்ணதே அந்த நாய் தான்.
இந்த வருஷம் உருப்படியா என்ன பண்ணீங்க?
வழக்கம் போல் இந்த வருஷத்தையும் சாமிக்கே விட்டாச்சு. அடுத்த வருஷம் பார்ப்போம்.